விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம். 19. பிள்ளையாரை பாலகன் வழிபட்ட கதை தொடர்ச்சி. வல்லாளனின் பிஞ்சு உடலிலிருந்து இரத்தம் கசிந்தது. அவன் வலியினால் சோர்ந்து தள்ளாடி மயக்கமடையும் நிலைக்கு வந்துவிட்டான். அப்படியும் அவன் தந்தைக்கு ஆவேசம் தீரவில்லை. அடிபட்டு குற்றுயிராகக் கிடக்கும் தன் மகனை ஒரு மரத்துடன் சேர்த்து இறுகக் கட்டினான். வல்லாளன் பயந்து நடுங்கி, அப்பா, என்னை இப்படி கட்டிவிட்டுச் செல்லாதீர்கள். கட்டுகளை அவிழ்த்து விடுங்கள் என்று கெஞ்சியபடியே விம்மினான். அதற்கு அவன் தந்தை சிறிதும் மனமிரங்காமல், ஏய் வல்லாளா, நீ உண்மையிலேயே பிள்ளையாருக்கு பூஜை செய்திருந்தால் அவரே வந்து உன் கட்டை அவிழ்த்து விடட்டும். இனி அவரே உனக்கு சோறும் பானமும் உன் கையில் கொடுத்து உன் உயிரைக் காப்பாற்றட்டும். இனி நீ என் வீட்டிற்கு வந்தால் செத்துப் போவாயே தவிர வாழ மாட்டாய் என்று ஏளனமாக கூறிவிட்டு போய்விட்டான். வல்லாளன் வேறு வழி ஏதுமின்றி விநாயகரை நினைத்து, பிள்ளையாரே, உம்மையே நம்பியிருக்கும் எனக்கு இத்தகைய துன்பம் வரலாமா? கருணைக் கடலே, உன் பக்திக்கு ஆட்பட்டவன் என்பது உண்மையானால் நான் கட்டி வைத்த பூப்பந்தலை எவன் சிதைத்தானோ, நான் பிரதிஷ்டை செய்த உன் திருவடியையும் எவன் நிர்பயமாக பிடுங்கி தூர எறிந்தானோ, எவன் என் உடம்பில் இரத்தம் கசியும்படியாக அடித்து துன்புறுத்தி இந்த மரத்தில் கட்டி வைத்துவிட்டு போனானோ, எவன் உம்மை மதிக்காமல் இகழ்ந்துரைத்தானோ, அக்கொடியவன் இந்த கணத்திலேயே குருடனாகி செவிடனாகி ஊமையுமாகி உடலெங்கும் அழுகி தொழுநோய் கொண்டு அதில் சீழும் ரணமும் ஒழுக வாழ்நாளெல்லாம் துன்பப்படக் கடவான் என்று மனமார சபித்தான். பிறகு கயிற்றால் மரத்துடன் சேர்த்து இறுகக் கட்டியிருக்கும் தன்னை பரிதாப நிலையை ஒரு கணம் எண்ணிப் பார்த்தான். என் உடல் மாத்திரம்தானே கயிற்றால் கட்டப்பட்டிருக்கிறது. என் உள்ளத்திற்கு எந்தவித கட்டுப்பாடும் போடவில்லையே என்று நினைத்து தன் மனதிலுள்ள விநாயகக் கடவுளை இறுகப் பற்றி தியானித்து உயிரை விடவும் முயன்றான். அதனால் விநாயகமூர்த்தி மனமுருகி தன் பக்தனை காப்பாற்ற மனமுவந்து ஒரு பிராமணச் சிறுவன் போல மாறுவேடம் பூண்டு வல்லாளனுக்கு எதிராக வந்தார். அவர் வந்ததுமே சூரியோதயத்திற்கு முன்னால் இருளும் பனியும் அகன்றொழிவது போல வல்லாளனை இறுக்கிக் கட்டியிருந்த கட்டும் அடி உதைகளினால் ஏற்பட்டிருந்த காயங்களும் ஒரு வினாடி நேரத்திற்குள் நீங்கிப் போய்விட்டன. அதைக் கண்டு வல்லாளன் அதிக ஆச்சரியமடைந்து, ஆஹா, பாலகனாக வந்திருப்பவரே என்னை ஆட்கொள்ள வந்த விநாயகப் பெருமான் என்று உறுதிப்படுத்திக் கொண்டு அந்தச் சிறுவனின் திருவடிகளில் விழுந்து கும்பிட்டான். சகல புவன கர்த்தரே, எளியவனாகிய எனக்கு தாய் தந்தை சுற்றம் முற்றம் எல்லாம் நீரேயன்றி இவ்வையகத்தில் வேறில்லை என்பதை இன்று கண்டு கொண்டேன் என்று கூறி பலவாறாகவும் துதித்து பக்தி மேலீட்டினால் மெய் மறந்திருந்தான். வேதியச் சிறுவனாக வந்த பிள்ளையார் அன்போடு வல்லாளனை தழுவியணைத்து கொண்டு, பிரிய பிள்ளாய், என்னை உதாசீனம் செய்து அவமதித்த பாபாத்மாக்களுக்கு என்னுடைய அன்பர்களுக்கும் துன்பம் விளைவிக்கும் கொடியவர்களுக்கும் அந்த கணத்திலேயே கொடூரமான நரகங்களில் தள்ளப்பட்டு மாள முடியாத வேதனைகளை அனுபவிப்பதோடு கூட இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் கொடிய வியாதி வெக்கையால் அவஸ்தைப்படுவார்கள். ஆகையால் இப்போது நம் இருவருக்குமே அபச்சாரம் விளைவித்து விட்ட கலியாணனுக்கு நீ அளித்த சாபத்தின் வேதனை பீடிக்கும்படி செய்துவிட்டேன். இனி எவ்வித துன்பமும் அடைய வேண்டாம். நீ விரும்பும் வரங்களை கேள் என்றார். அந்த வார்த்தைகளை அமுதம் போல் இனிக்க இனிக்க கேட்டு வல்லாளன் மகிழ்ச்சி பரவசத்தில் திளைத்தவனாய், விநாயகமூர்த்தியே, உம் பாத கமலங்களில் எனக்கு நிறைந்த பக்தியை தந்தருள வேண்டும். இந்த இடத்தில் நீர் கோவில் கொண்டருளி எச்சமயத்திலும் நீக்கமற நிறைந்திருந்து பக்தர்கள் கோரும் வரங்களையெல்லாம் தந்து கிருபை செய்ய வேண்டும் என்று இறைஞ்சினான். விநாயகர் அவ்வாறே வரமளித்து, வல்லாளா, உன்னுடைய பெயரை என்னுடைய திருநாமத்திற்கு முன்னால் வைத்து வல்லாள கணபதி என்ற பெயருடன் இவ்விடத்தில் கோவில் கொள்வேன். உலகத்திலுள்ள ஜனங்கள் எல்லாம் வந்து வணங்கி வழிபடும்படியாகவும் அவரவர்கள் விரும்பும் வேண்டும் வரங்களை தந்தருளும்படியாகவும் இந்த இடத்திலேயே நிரந்தரமாக தங்கியிருப்பேன். தேவலோகம், பூலோகம், பாதாள லோகம் என்னும் மூன்று உலகத்தினரும் இந்த இடத்திற்கு வந்து என்னை பூஜை செய்துவிட்டு செல்வார்கள். இங்கு எனக்கு நாட்பூஜை, மாத பூஜை, திருவிழா கொண்டாட்டங்களெல்லாம் அதி உன்னதமாக நடக்கும் என்று கூறிவிட்டு உலகத்தினர் அனைவரும் வணங்கி வழிபடுவதற்கு வல்லாள கணபதி என்னும் திருப்பெயரில் ஒரு விக்கிரக வடிவமாக மாற்றியமர்ந்தார்.
விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.